அரியலூரை சேர்ந்த ஒரு பெண் செவிலியரா சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இன்ஸ்டால ஒருத்தர் கூட பழக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா குமரேசன். இவர் வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த பழக்கம் வந்து நாளடைவுல வந்து இவங்களுக்கு காதலா மாறி இருக்கு. காதலா மாறதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில வந்து தங்கி இருந்தா வந்து சில காலம் தங்கியிருந்தாங்க அப்படிங்கிற வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க இரண்டு பேருமே காதலிக்கிறது வந்து பெண் வீட்டார்களுக்கு பிடிக்காம அந்த பெண்கிட்ட இருந்த போனை வாங்கிட்டு அவங்கள வந்து கிராமத்துல இருக்கக்கூடிய அவங்க சகோதரி வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த பெண் வந்து என்ன எப்படியோ வந்து அந்த நான் போன் நம்பருக்கு வந்து வேற ஒரு போன் மூலமா கால் பண்ணி அவங்க அங்க இருக்கிற தகவலை வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன் என்ன பண்ணிருக்கான், தன்னோட நண்பர்களோட வந்து அதாவது இன்விடேஷன் கொடுக்கறது மாதிரி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அக்காவை வந்து கத்திய வச்சு மிரட்டியிருக்காங்க. மிரட்டிட்டு ஓடி போற டைம்ல பாத்தீங்கன்னா அந்த கத்தி வந்து அந்த சகோதரியுடைய குழந்தையினுடைய காதுல வந்து பட்டு வெட்டி இருக்கு. இதை கூட பார்க்காம அந்த காரினுடைய டோரை கூட மூடாம அவ்வளவு அவசர அவசரமா அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு ஓடுறாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு. Instagram, Facebook, YouTube இது எல்லாமே பாத்தீங்கன்னா மனிதர்களுடைய நல்ல விஷயங்களை வந்து தெரியப்படுத்துறதுக்கும் ஒரு சோசியல் மீடியாக்கள் வந்து வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்றதுக்கு வந்த ஒரு விஷயம். ஆனா இந்த இன்ஸ்டா இதெல்லாம் வந்து ஃபேஸ்புக் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகள், காதல் விவகாரங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. லவ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தி நம்ம வாழணும்னு அவசியம் கிடையாது. நீங்க பண்றது நல்ல விஷயமா இருந்தா கண்டிப்பா நீங்க மத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டீங்க. நல்ல நல்ல விதமா நீங்க லவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம வந்து அவங்க கூட சேரணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். அதனால இந்த யூடியூப், இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாத்தையும் தவறான முறையில் பயன்படுத்தாம அதை எதுக்கு பயன்படுத்துமோ அதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க.